அரசு கலை கல்லூரிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான காலி இடங்களை நிரப்ப தடை போடுவது ஏன் என anbumani ramadoss வினவியுள்ளார். சமூக நீதிக்கு எதிரான இந்த நடவடிக்கைக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கூறியுள்ள அவர், அனைத்து கல்லூரிகளிலும் அனைத்து பிரிவுகளிலும் உள்ள காலி இடங்களை அடுத்த சில நாட்களுக்குள் நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஒதுக்கீட்டு இடங்களில் கணிசமானவை இன்னும் நிரப்பப்படாமல் உள்ளதாக கூறியுள்ளார். இந்நிலையில் அவற்றை நிரப்பக்கூடாது என்று கல்லூரி கல்வி ஆணையர் அலுவலகம் வாய்மொழியாக ஆணை பிறப்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் காலியாக இருக்கும் நிலையில் அவற்றை நிரப்ப அரசே தடை போடுவது எந்த வகையான சமூக நீதி என்பது தெரியவில்லை. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 176 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு மே 7ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி முடிவடைந்தது. அதைத் தொடர்ந்து ஜூன் மாதம் 3ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை கலந்தாய்வு நடத்தப்பட்டு மாணவர்கள் சேர்க்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ஜூன் 30ஆம் தேதி முதல் கல்லூரிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்தம் 1,25,345 இடங்கள் உள்ளன. அவற்றில் ஒவ்வொரு இடஒதுக்கீட்டு பிரிவுக்கும் ஒதுக்கப்பட்ட இடங்களில் கணிசமானவை பல்வேறு காரணங்களால் நிரம்பவில்லை. அவ்வாறு நிரப்பப்படாத இடங்களை இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் மற்றும் நான்காம் கட்ட மாணவர் சேர்க்கையை நடத்தி சம்பந்தப்பட்ட இடஒதுக்கீட்டு பிரிவினரை கொண்டு நிரப்ப வேண்டும். அதன் பிறகும் மாணவர் சேர்க்கை இடங்கள் காலியாக இருந்தால் பட்டியலின பழங்குடியின ஒதுக்கீட்டு இடங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை கொண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை கொண்டும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் பிற வகுப்பினரை கொண்டும், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியருக்கான இடங்கள் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை கொண்டும் நிரப்பப்பட வேண்டும் என்பது விதியாகும். ஆனால் பல கல்லூரிகளில் ஓரிரு கட்ட மாணவர் சேர்க்கை முடிந்துள்ள நிலையில் பல பிரிவுகளில் உள்ள காலியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஒதுக்கப்பட்டு நிரப்பப்படாமல் உள்ள காலியிடங்கள் மட்டும் இன்னும் நிரப்பப்படவில்லை. இதனால் அந்த இடங்களில் சேரலாம் என்று காத்திருந்த மாணவர்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் கல்லூரிகளில் சேர்ந்து வருகின்றனர். இதே நிலை இன்னும் சில நாட்களுக்கு நீட்டித்தால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஒதுக்கீட்டு இடங்களை நிரப்ப வேண்டும் என்று அரசு நினைத்தாலும் கூட அவற்றில் சேருவதற்கு மாணவர்கள் எவரும் தயாராக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. நடப்பாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர குறைந்த எண்ணிக்கையில் 1.62 லட்சம் மாணவர்கள் மட்டுமே விண்ணப்பித்துள்ளனர். தமிழக அரசு நினைத்தால் கடந்த காலங்களைப் போல 20 விழுக்காடு கூடுதல் இடங்களை ஏற்படுத்தி அனைத்து மாணவர்களுக்கும் இடம் வழங்க முடியும். ஆனால் விண்ணப்பித்து காத்திருக்கும் மாணவர்களையே காலியிடங்களில் சேர்க்காமல் அவர்களை தனியார் கல்லூரிகளுக்கு விரட்டி அடிப்பது எந்த வகையில் நியாயம் என்பது தெரியவில்லை. அரசு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையை தாமதப்படுத்தி தனியார் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கவே இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படுகிறதோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடங்களை அந்த சமுதாய மாணவர்களை கொண்டு நிரப்புவதற்கு வாய்மொழியாக தடை விதிக்கும் அதிகாரத்தை கல்லூரி கல்வி ஆணையருக்கு யார் வழங்கியது என்பதும் தெரியவில்லை. சமூக நீதிக்கு எதிரான இந்த நடவடிக்கைக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அனைத்து கல்லூரிகளிலும் அனைத்து பிரிவுகளிலும் உள்ள காலியிடங்களை அடுத்த சில நாட்களுக்குள் நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.